கீழே கல்லு, கருங்கல், ஒரு சோப்பு கல்லு, கல் கல் பாவிருக்காங்க. சுக்குனார் ஒரு நொறுங்கணும், நொறுங்கல தேங்காயில மேல மட்டும் இந்த அளவுக்கு ஒரு மேல வந்து அந்த இளநீ சொல்ல மாதிரி செய்யும், அது மட்டும் உடையுது. அப்படி என்ன செய்யுது, இந்த 18 படியில இருந்து இந்த எரிஞ்சது 12 படியில டக்கு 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 டக்குன்னு 12 படி ஏறுது. ஏறி மேல போயிட்டு அங்க திரும்ப டக்கு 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 இறங்குது. இறங்கும்போது இந்த சின்ன பையன் கேட்ச் பிடிக்கிறான், கரெக்டாக பிடிச்சிடறான். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவன் சொல்ற, என்ன சார் இப்படி ஏறுது அப்படிங்கிறான். அதிசயம், அற்புதம். பண்டம் சாமி இருக்கிறாரு, இல்லைன்னு சொல்ல நானு, எந்த சாமி இல்லைன்னு சொல்ல நானு. இவங்களா அந்த குறிப்பிட்ட ஜனங்களுக்கு குலதெய்வம், உலக ஜனங்களுக்கு கடவுள் யார்? அவர்தான் இறைவன், அல்லாஹ், கடவுள், ஆண்டவர், தெய்வம், யெகோவா எனும் நாமம் கொண்ட தேவனாய கர்த்தரே. அவர் தான் சொல்லுங்க. நான் மதத்தை பேசல, இதான் என்னுடைய எனக்கு கடவுள் உணர்த்துறது. அவர்தான் கடவுள்.